பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் ஜெயிச்சிடவே கூடாதுன்னு BJP ரொம்ப தெளிவாக இருக்கு. கூட்டணியில் தான் இருக்கிறாரு. பீகார் வந்து இன்னைக்கு நிதிஷ்குமார் கிட்டத்தட்ட 20 வருஷமா அங்கே ஆட்சியில் இருக்கிறார். பதவியை வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டியிருக்கிறார். சரி, இந்த 20 வருஷமா அந்த மாநிலத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்காருன்னா ஒன்றுமே செய்யலை. உங்கள் மாநிலத்தில் வேலை வாய்ப்பை உருவாக்க முடியாமல் சொந்த மாநிலத்தில் உறவுகளை விட்டு நண்பர்களை விட்டு அவங்க வேலைக்கு இங்கே வர்றாங்க. அதை செய்கிறதுக்கு உங்களால் முடியல. பல மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து வாழ்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு ஒரு 7 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறன்றாங்க. அப்படிங்கும்போது இங்கே உள்ள திட்டங்கள், மாநிலத்தினுடைய வளர்ச்சிகள் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு தமிழ்நாடு மாதிரியான ஒரு ரோல் மாடல் வரணும்னு நினைக்கிறாங்க. ஒரு காலத்தில் குஜராத் மாடலுங்கிறாங்க இல்லையா, அது வந்து போலியாக கட்டமைக்கப்பட்ட மாடல் குஜராத் மாடல். ஒரிஜினலான மாடல் வந்து தமிழ்நாடு மாடல் தான். குஜராத்ல இருந்து ஒரு மெடிக்கல் டீம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. வந்து தமிழ்நாட்டுடைய மருத்துவ கட்டமைப்புகளை வந்து ஆய்வு செஞ்சுட்டு பிரமிச்சு போயிட்டாங்க. நிதிஷ்குமார் மேல அந்த மக்களுக்கு பெரிய ஒரு வெறுப்பு இருக்கு. கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வைக்கிறது, அவர் பேரே பல்டி குமார் அப்படின்ற மாதிரி தான் அங்கே மக்கள் ஹிந்தியில கிண்டல் பண்றாங்க. தேர்தல் நேர்மையாக நடைபெற்றால் தேசிய யாதவ் தான் முதலமைச்சர் ஆவார். டிஸ்கிளைமர் போறார், தேர்தல் நேர்மையாக நடைபெற்றால்.
வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. வேட்புமனு தாக்கல்லாம் நடந்துட்டு இருக்கு. இங்கே பல செய்திகள் வருது. அங்கே பல குற்றவாளிகள் தான் அங்கே தேர்தலிலே போட்டிடுறாங்க. இது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டு திட்டங்களை காப்பீடு தான் பீகார் தேர்தலே முன்னெடுத்து பயணிக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பீகார் வந்து இன்னைக்கு நிதிஷ்குமார் கிட்டத்தட்ட 20 வருஷமாக அங்கே ஆட்சியில் இருக்கிறார். அவர் காங்கிரஸ் இது ஆர்ஜேடி கூட கூட்டணி வச்சார், அதுக்கு பிறகு BJP கூட கூட்டணி வச்சார். இப்படி பல கூட்டணிகளை மாற்றி மாற்றி அந்த பதவியை வந்து ஃபெவிகால் போட்டு ஒட்டியிருக்கிறார் 20 வருஷமாக. சரி, இந்த 20 வருஷமாக அந்த மாநிலத்துக்கு ஏதாவது செஞ்சுருக்காருன்னா ஒன்றுமே செய்யலை. ஒரு 1500 கோடி ரூபாயில் ஒரு பெரிய ஒரு பாலம் ஒன்று கட்டுறாங்க. அந்த பாலம் 3 முறை இடிஞ்சு வந்து கட்டுறப்பே. இப்படி தான் அந்த மாநிலத்தினுடைய பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் எல்லாத்துலேயும் மிகப்பெரிய ஒரு பின்தங்கிய மாநிலமாக இருக்கிறது பீகாரில். பீகார் அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் 2 கட்சிகள் தான், திமுக அதிமுக மாதிரி ஆர்ஜேடி என்று சொல்லக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் லாலு பிரசாத்துடைய கட்சி, ஐக்கிய ஜனதாதளம் நிதிஷ்குமாருடைய கட்சி, இந்த 2 கட்சி. அது இல்லாமல் தேசிய கட்சிகள் காங்கிரஸ் கட்சி, பாஜக. இப்போ புதுசாக பிரசாந்த் கிஷோர் அவர் சன் ஸ்வராஜ் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இந்த கட்சிகள் தான் இன்றைக்கி தேர்தல் களத்தில் இருக்குது. காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணியாக ஆர்ஜேடி இருக்குது, BJPயுடைய கூட்டணியில் ஐக்கிய ஜனதாதளம் இருக்குது. சன் ஸ்வராஜ் வந்து அவர் தனியாக நிற்கிறார். இந்த 3 பேருக்குள்ளே தான், இந்த 3 அணிகளுக்குள்ளே தான் அங்கே போட்டி. ராம்விலாஸ் பஸ்வான் பையன் சிராக் பஸ்வானுடைய கட்சியும் இப்போ BJP கூட்டணியில் இந்த முறை இருக்காங்க. போன முறை தனியாக இருந்தார், இப்போ அந்த கூட்டணியில் இருக்கார். ஏன்னா அவர் அமைச்சர் வேலையும் இருக்கிறார். இதெல்லாம் சேர்ந்து தான் தேர்தல் களத்தை சந்திக்கிறாங்க. நமக்கு தெரியும், இந்த எஸ்ஐஆர் முதல்ல கொண்டு வரப்பட்டு கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்களை இழந்து அப்புறம் பெரிய போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்துக்கெல்லாம் போனதுக்கு பிறகு கிட்டத்தட்ட கழித்து இப்போ 30 லட்சம் வாக்காளரை கழிச்சிட்டு இந்த முறை தேர்தலை சந்திக்கிறாங்க.
தமிழ்நாட்டை போல் அவரும் ஒரு 8 கோடி மக்கள் தொகை உள்ள மாநிலம், அதிகமான புலம்பெயர் தொழிலாளர்கள் வாழக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்தில் வேலை வாய்ப்புகள் பெரிதாக இல்லாமல் உடல் உழைப்பு வேலை செய்யக்கூடிய தொழிலாளராக பல மாநிலங்களில், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் புலம்பெயர்ந்து இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பெருசாக அந்த அந்த மாநிலம் வந்து இந்தியாவிலேயே இப்படி ஒரு மாநிலமாக இருக்கிறது மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த நிலைமையில தான் இதுக்கு தேர்தல் வருது. ஐக்கிய ஜனதாதளம் பாஜக கூட்டணி ஒரு அணியாகவும், ஆர்ஜேடி காங்கிரஸ் ஒரு அணியாகவும், சன்சுராஜ் ஒரு அணியாகவும் நிற்கிறாங்க. இந்த தேர்தல் இப்போ வரக்கூடிய கருத்து கணிப்புகள்லாம் பார்க்குறப்ப ஆர்ஜேடி ஆட்சியை பிடிக்கும், தேஜஸ்வி யாதவ் வந்து முதலமைச்சர் ஆவார் அதிமுக காங்கிரஸ் கூட்டணியோட. இரண்டாவது இடத்துக்கு தான் பெரிய போட்டியே பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு மூன்றாம் இடத்துல நிதிஷ்குமார் இருக்கார், ரெண்டாம் இடத்துல சன்சுராஜ் இருக்குது. பெரிய அளவில் வாக்கு வாங்குவார். எல்லாம் இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு பெரிய வேலையார். அது என்ன ஒரு தாக்கம் அப்படிங்கிறாங்கன்னா, பல மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து வாழ்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 7 லட்சம் பேருக்கு மேலே இருக்கிறன்றாங்க. அப்படிங்கும்போது இங்கே உள்ள திட்டங்கள், மாநிலத்தினுடைய வளர்ச்சிகள் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு தமிழ்நாடு மாதிரியான ஒரு ரோல் மாடல் வரணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு உதாரணம் என்னென்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து இந்த ஓட் சோரி சம்பந்தமான ஒரு ரேலி நடந்துச்சு. ராகுல் காந்தி தலைமையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துட்டார். அப்போ அவருக்கு பீகாரில் உற்சாகமான வரவேற்பு யார் கொடுக்குறாங்கன்னா பீகார் மக்கள் கொடுக்குறாங்க. அப்போ தமிழ்நாடு மாடல், ஒரு காலத்தில் குஜராத் மாடலுங்கிறாங்க இல்லையா, அது வந்து போலியாக கட்டமைக்கப்பட்ட மாடல் குஜராத் மாடல். ஒரிஜினலான மாடல் வந்து தமிழ்நாடு மாடல் தான். அதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். குஜராத்திலேருந்து ஒரு மெடிக்கல் டீம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. வந்து தமிழ்நாட்டுடைய மருத்துவ கட்டமைப்புகளை வந்து ஆய்வு செஞ்சுட்டு பிரமிச்சு போயிட்டாங்க. அதாவது சிங்கிள் ரூஃபில் இருக்குது. நீங்கள் ஒரு நோய்க்கு வந்து ஒரு இடத்துக்கு போகிற, நமக்கு அதுவே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நமக்கு ஒரு நோய்க்கு ஒரு இடத்துக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா எல்லாம் ஒரு இடத்துல எடுத்துடலாம். இப்போ நீங்கள் கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையோ ஓமந்தூரார் மருத்துவமனைக்கோ நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துடலாம். பிளட் டெஸ்ட்லேருந்து சிடி எம்ஆர்ஐ ஆப்ரேஷன் வரைக்கும் ஒரே இடத்துல பண்ணிடலாம். இதுவே அவங்க ஆச்சரியமாக பார்த்துட்டு போனாங்க. அந்த குழு வந்து என்ன எல்லாம் ஒரே இடத்துல பண்ணுறீங்களா, ஐயோ இதெல்லாம் நாங்கள் பல வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்யா அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்போ புலம்பெயர்ந்து இங்கேருந்து போன தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாடு போல ஒரு வளர்ச்சி அடைஞ்ச மாநிலமாக இருக்கணும். இன்றைக்கி தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டாவது மாநிலமாக இருக்குது. முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, அது எப்பயுமே மகாராஷ்டிரா தான் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இருக்குது. கல்வி, வேலைவாய்ப்பு, பெண்கள் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், பாதுகாப்பு, எல்லா வகையில் உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு கட்டமைப்பு, வெளிநாட்டு முதலீடுகள் எல்லாத்துலேயும் நம்பர் 1, நம்பர் 1, 2 மாறி மாறி ஒரு தமிழ்நாடு. இப்போ தமிழ்நாடு மாடல் தான் அவங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. நிதிஷ்குமார் மேலே அந்த மக்களுக்கு பெரிய ஒரு வெறுப்பு இருக்குது. கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வைக்கிறது, அவர் பேரே பல்டி குமார் அப்படின்ற மாதிரி தான் அங்கே மக்கள் ஹிந்தியில் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ ஒரு மாற்றம் வேணும், ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஆட்சி வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ சன்சுராஜுக்கும் இங்கேயும் ஒரு பெரிய போட்டி டஃப் கொடுக்குறாங்க. அந்த இடையில பாஜகவும் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எப்படி அந்த ஆட்சியை பிடிச்சிருன்னு பார்க்குறாங்க. தேர்தல் நேர்மையாக நடைபெற்றால் தேசிய யாதவ் தான் முதலமைச்சர் ஆவார். நான் இதுக்கு டிஸ்க்ளைமர் போகிறேன், தேர்தல் நேர்மையாக நடைபெற்றால்.
ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு வரக்கூடிய காலங்களில்.
போன எலெக்ஷன்லேயே இது போல் இந்த திருட்டு ஓட்சோரி நடந்தது தான் ராகுல் முன்னெடுத்து பேசுகிறாங்க.
ஓட்சோரி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய அளவில் நடந்திருக்கு. இப்போ அநேகமாக இன்றைக்கி நாளைக்கு வந்து மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய ஒரு ராலி ஒன்று நடத்துகிறார். அங்கே எப்படின்னா உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சிங்கிறது வந்து மகாராஷ்டிராவில் வந்து ஒரு பிராண்டடு. பால் தாக்கரே தெரியும். பால் தாக்கரே பார்த்தீங்கன்னா ஒரு காவி வேஷ்டி போட்டிருப்பார், உத்ராட்ச மாலை போட்டிருப்பார், ஒரு கருப்பு கண்ணாடி போட்டிருப்பார். மராத்தியர்கள் தான் மகாராஷ்டிரா அப்படிங்கிற முழக்கத்தோடு அங்கே ஒரு தீவிரமான இந்துத்துவா ஒரு அரசியல்வாதி, பாஜகவோட நீண்ட நாட்கள் பார்ட்னராக இருந்தவர். அவர் இறந்ததுக்கு பிறகு உத்தவ் தாக்கரே அந்த கட்சிக்கு வர்றாரு, பாஜக கூட கூட்டணி வைக்கிறார், ரெண்டு பேருக்குள்ள கருத்து ஏற்படுது. அப்போ அந்த மாநில கட்சிகளை அழிக்கக்கூடிய வேலையை பாஜக செய்கிறாங்க. அப்போ உத்தவ் தாக்கரேட்ட இருந்தால் இந்த சிவசேனா கட்சியை வில்லம்பு சின்னம் இருக்கும், இந்த வில்லம்பு போட்டு ஒரு சின்னம், அந்த சின்னத்தை பிடுங்கி அந்த கட்சியில் கடைநிலை தலைவராக இருந்த ஏக்நாத் ஷிண்டேகளை கை கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ஏக்நாத் ஷிண்டே தான் அந்த கட்சிக்கு தலைவர். யார் கட்சிக்கு? உத்தவ் தாக்கரே ஆரம்பித்த கட்சி. அப்போ கட்சி ரெண்டாக உடச்சி அந்த கட்சியை கொண்டு போய் அங்கே கொடுத்து, சின்னத்தை கொண்டு போய் அங்கே கொடுத்து மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய ஒரு வேலை செய்கிறாங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் ராஜ் தாக்கரேன்னு ஒருத்தர் இருக்கிறார், உத்தவ் தாக்கரேயோட சித்தப்பா பையன். இவங்க ரெண்டு பேருக்கு ஆகாது பங்காளிகள். இப்போ இந்த ஓட்சோரியில் என்ன பண்ணுறாங்கன்னா, மகாராஷ்டிராவில் ஆட்சி இழந்த பிறகு அவங்க சில கணக்கெடுப்புகள்லாம் எடுத்து சில ஆய்வுகள்லாம் பண்ணி சில டேட்டா சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 91 போலி வாக்காளர்களை 6 மாதத்துல சேர்த்துருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல 90 அந்த டேட்டாஸ்ல எடுத்துட்டாங்க. அப்போ இந்தியா கூட்டணி தலைமையில் தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ், சிவசேனா மற்ற எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு பேரணி நடத்த போகிறாங்க இப்போ அது மகாராஷ்டிராவில். அப்போ இது பீகாருக்கு வருவோம். எப்படியும் பீகார்லேயும் அந்த மாதிரியான வேலைகள்லாம் நடந்திருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, தேர்தல் நேர்மையாக நடந்தால் அங்கே தேசியவாதம் ஜெயிப்பார். இது தேர்தல் களம். இப்போ பாஜக கூட்டணி என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிக்கிறாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நம்ம ஒன்றுன்னா சொல்கிறேன், இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும் நமக்கு. காலை சிற்றுண்டி கொடுக்குறோம், அதுவும் ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறோம், காலை உணவு கொடுக்குறோம், பெண்களுக்கு இலவச பேருந்து, பெண் தொழில் முனைவோருக்கு 20 லட்ச ரூபா வரைக்கும் கடன், அரசு பள்ளி மாணவர்களுக்கு 1000 ரூபா, அரசு பள்ளியிலேருந்து படித்து கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு 1000 ரூபா, பெண்கள் உரிமை தொகை இப்படின்னு வரிசையாக சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்க ஸ்கீம். அதை அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி அங்கே பண்ணியிருக்காங்க.
அதுதான் இங்கே வந்து தேர்தல் பரப்புரையில் விமர்சனங்களை வைக்கிறாங்க. திமுகவை வந்து இது மாதிரிலாம் இலவசங்களை கொடுத்து மக்களை கெடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வையை பாஜக இங்கே பிரச்சாரம் பண்ணின்னு இருக்காங்க.
இலவசங்களை கொடுத்து
ஆனால் அதையே அப்படியே காப்பி கேட் மாதிரி இங்கே பீகாரில் செயல்படுத்துகிறாங்க.
அதான் பாஜக வந்து மாநிலத்துக்கு மாநிலம் வந்து அவங்க வந்து முகமுடியை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பிரதமர் என்ன சொல்கிறாங்க, போய் வந்து தமிழ்நாட்டு பீகார் மக்களை தமிழ்நாட்டை துன்பப்படுத்துகிறாங்க, திமுக அரசு பீகார் மக்களை வந்து அங்கே வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, இன்றைக்கி கொரோனா காலத்தில் ஒரே நாள் டேட்டை வந்து லாக்டவுன் போட்டாங்க.
ஒரே நைட்டில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நடந்தே போய் பல பேர் செத்து போனாங்க. அப்போ பலருக்கும் வந்து உதவி செஞ்சது தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு மக்கள். இன்றைக்கும் பல பல வருஷமாக இங்கே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 10 வருஷமாக 20 வருஷமாக இங்கே இருக்கிறாங்க. அவங்க கொடுக்குற பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் எங்கள் மாநிலத்தை காட்டிலும் இங்கே ரொம்ப சேஃப்டியாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், ஒன்றும் கிடையாது. நம்ம சிம்பிள் சொல்கிறோமே, பீகார்லேருந்து ஒருத்தர் வர்றார், ஒரு கூலி வேலை செய்கிறார், ஒரு டீக்கடையில் வேலை செய்கிறார். ஒரு நாளைக்கு அவருக்கு 1000 ரூபா சம்பளம், மாதம் 30,000 ரூபா சம்பளம். அவர் 10,000 ரூபாய்க்கு ஒரு வீடு பிடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் குடும்பத்தோடு கொஞ்சம் கொண்டு வந்துடலாம். அவருக்கு எல்லாமே இலவசம். அவருக்கு 2 குழந்தை இல்லை 3 குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைய கல்வியில் ஸ்கூலில் போய் சேர்த்துன்னு வச்சுங்க, காலை சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, யூனிஃபார்மு, புக்கு எல்லாம் ஃப்ரீ. அந்த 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 குழந்தை காலேஜுக்கு போதுன்னு வச்சுங்க, அரசு கல்லூரிக்கு போனாலும் ஃப்ரீ. மருத்துவமனைக்கு போகிறீங்களா, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஃப்ரீ. இந்த மாநிலத்தை வாழ்கிறதுக்கு உங்களுக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் உங்களை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க. யார் உங்களை வந்து இங்கே வந்து கொடுமைப்படுத்துகிறா? உங்கள் மாநிலத்தில் வேலை வாய்ப்பை உருவாக்க முடியாமல் சொந்த மாநிலத்தில் உறவுகளை விட்டு நண்பர்களை விட்டு அவங்க வேலைக்கு இங்கே வர்றான். அதை செய்கிறதுக்கு உங்களால் முடியல. நம்ம வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுங்கிற மாதிரி யார் வந்தாலும் இங்கே வாழலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தான் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அதை வைத்து ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் வந்து பண்ணுறது. அப்போ ஒரு பிரிவினையை மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை பேசி தான் அவங்க வந்து என்றைக்குமே வளர்ச்சியை சொல்லியோ திட்டங்களை சொல்லியோ அவருடைய செயல்பாடுகளை சொல்லியோ எந்த தேர்தலையும் வாக்கு கேட்க மாட்டாங்க. இந்து முஸ்லீம் பிரச்சனையை பேசுவாங்க, சாமியை வச்சு பேசுவாங்க, மாநிலத்தை வச்சு பேசுவாங்க, மொழியை வச்சு பேசுவாங்க. பிரிவினையை உண்டு பண்ணி அரசியல் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை.
குறிப்பாக ஒரு அமித்ஷா பீகார் எலெக்ஷன் ஒட்டி ஒரு பிரச்சாரத்தில் சொல்கிறாரு, ஒரு கல்வி சார்ந்த ஒரு விஷயமோ அல்லது தொழில் சார்ந்த ஒரு முறையோ அதை பற்றி பேசாத, உங்களுக்கு சீதா ராம் சீதாவோட கோயில் கட்டி தருவோம் அப்படின்ற ஒரு பார்வை முன்னெடுக்கிறார். இது எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்லை, அவர்களுக்கு வேற தெரியாது. மக்களை வந்து ஆட்டு மந்தை கூட்டத்தை போல ஏதாவது ஒரு போதையில், மத போதையோ மது போதை, ஏதோ ஒரு போதையில் அவர்களை வந்து தன் பக்கம் வச்சுக்கிட்டு அந்த வாக்குகளை அறுவடை பண்ணக்கூடிய, வாக்குகளை போடக்கூடிய ஏடிஎம் மிஷினாக தான் அவங்கள பார்ப்பாங்க.
இல்லை, மக்கள் ஏன் கேள்வி கேட்க மாட்டேன்றாங்க? அவங்களுக்கு தேவை கல்வியும் தொழிலும் தானே தேவை. அங்கேருந்து பீகார்லேருந்து பல மாநிலங்கள்லேருந்து புலம்பெயர்றாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையை கேட்காத கோயிலை தரேன்னு சொல்லும் போது கேள்வி எழு
இல்லை, வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அவங்க அடிக்டாக இருப்பாங்க. அதை காமிச்சுனா மற்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து அடங்கி போயிடும்ல. சென்சிட்டிவான விஷயம் இல்லை இந்த ரிலீஜன், இந்த மாதிரி சாமி கடவுளுங்கிறதெல்லாம் ஒரு சென்சிட்டிவான விஷயம். நீங்கள் அதை முன்னாடி நிப்பாட்டிட்டீங்கன்னா அடுத்து கேள்வி கேட்க முடியாது. அப்படி அதை வந்து பொய் சொல்கிற, அதை வந்து நீங்கள் வந்து எதுக்குறியா? இப்போ அதுக்கு எதிரானவனா நீ? நீ இந்து மதத்துக்கு எதிரானவனா?
ஆன்டி இண்டியன்
ஆன்டி இண்டியனா நீ? ஐயோ சாமி இது எதுக்கு வம்பு நமக்கு அப்படின்றோம். அப்போ அவன் அடுத்த கேள்வியை அவன் நகர்த்தி கொண்டு போக முடியாது. ஏப்பா நீ 20 வருஷம் ஆட்சியிலேருந்து என்ன செஞ்ச அப்படின்னு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஐஎம் கொண்டு வர போகிறோம், எய்ம்ஸ் கொண்டு வர போகிறாங்களா. 20 வருஷமா நீ என்ன பண்ண? அவன் கேட்பானா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடி சீதா தேவி கோயில் கட்டுறோன்றது. அப்போ அவன் என்ன செய்வான், கோயில் கட்டுறோன்னு சொல்லிட்டாங்க, இதை நம்ம எழுத்து கட்டிக்கிட்டோம்னா நம்ம கடவுளை பழிச்ச மாதிரி ஆகி சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு அதை வந்து டைவர்ட் பண்ணுறது. அதாவது வளர்ச்சியை சொல்லியோ திட்டங்களை சொல்லியோ மக்களை ஓட்டு போட
இல்லை, அதுதான் மக்கள் வந்து அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்களா? நம்ம சாமி கும்பிட்றது நம்ம ஊரில் போய் கும்பிட்டுக்கலாம், வேலை செய்கிறது வேறு மாநிலத்தில் போய் செஞ்சுக்கலாம், பிழைக்கிறது வேறு மாநிலத்தில் பிழைச்சிக்கலாம்னு அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்களோ?
இல்லை, வளநிலைக்கு வரல. அவங்களால கேள்வி எழுப்ப முடியாத நிலைமை இருக்காங்க. அதாவது கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் அவங்க பின்னாடி இருக்கிறதுனால அவங்க குரல் ஒலிக்க மாட்டேங்குது, எடுபட மாட்டேங்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலத்தை கேட்டானே, நீ என்ன எய்ம்ஸ் போடுறேன்னு சொன்ன ஒன்றும் கொண்டு வரல அப்படின்னு கேட்டுருவான். மதுரையில் எய்ம்ஸ் செங்கல் வச்சிருக்கீங்க ஒன்றும் ஆரம்பிக்கலன்னு கேட்டுருவான். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய 5000 கோடி ரூபா பணத்தை ரிலீஸ் பண்ணுன்றுவான். ஜிஎஸ்டி பணத்தை ரிலீஸ் பண்ணுன்றுவான். எங்க அங்கே ரெண்டு இருமொழி கொள்கை தான்றான். அவன்கிட்ட அப்படி அவன் பேசுறதுக்கு அங்கே வந்து அவனுக்கு அங்கே ஸ்பேஸ் இல்லை.
மக்களுக்கான தேவைகளை நிதிஷ்குமார் செஞ்சு கொடுக்கல. அங்கே
இல்லை, பின்தங்கி இருக்கே. இது கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷம் பின்தங்கி இருக்கு. சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் போய் அங்கே ஒரு விளாக் மாதிரி எடுத்து வந்து போட்டார். டாக்டர் வந்து எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் ரோட்டில் உட்காந்து பானிபூரி கடை வைக்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தீங்களா அந்த வீடியோலாம்?
பார்த்தேன்.
இதுதான் பீகாரினுடைய நிலைமை. உயர் சாதியினர் மட்டும்தான் வீட்டில் வந்து பூச முடியும், மீதியெல்லாம் வீடு பூசக்கூடாதான். அப்போ கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், சுகாதாரம் எல்லாத்துலேயும் ஒரு 50 வருஷம் பின்னோக்கி இருக்கு. அப்போ அவனுடைய வறுமையில் இருக்கிறான். கல்வி கற்றுக்கிற முடியல. அவனால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு அவங்களை தள்ளி வச்சிருக்காங்க. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் செய்வான் அப்படின்னு மற்ற மாநிலங்களில் இருக்கணும். அதுதான் நம்ம சொல்கிறோம், கல்வி ஒன்று தான் நமக்கு ஆயுதம். கல்வி கையில் இருந்தால் அவனை எதிர்த்து கேள்வி கேட்கலாம். இப்போ அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. இப்போ கல்வி எல்லாரும் கற்றுக்கிட்டான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 80-90% வந்து கல்வி கற்ற மாநிலமாக இருக்குது. இங்கே அரசியல் செய்ய முடியல அவங்களுக்கு. சாதியை வைத்தோ மதத்தை வச்சோ அரசியல் செய்ய முடியல. அவன் கேள்வி கேட்குறான், படிச்சிருக்கிறான். அவன் சொன்ன போய் உடனே கூகுளில் சர்ச் பண்ணி உடனே அடுத்த செகண்ட் பேசிடுறான். அங்கே அந்த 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 விழிப்புணர்வு இல்லை அங்கே. அதுக்கு ஏன்னா கல்வி இல்லை. அப்போ இது கல்வியை முடக்கணும். கல்வி இருக்கிற மாநிலத்தை நம்ம அரசியல் செய்ய முடியாது.
இது ஒரு திட்டமிடலா? மக்களை வந்து வளர்ச்சி அடையாமல் வைக்கிறது வந்து பாஜகவோட திட்டமிடலா?
கண்டிப்பாக அப்படித்தான் நம்ம ஏற்றுக்கிறோம். வளர்ச்சி அடைஞ்சிட்டா கேள்வி கேட்டுட்டான்னா முடிஞ்சு போச்சு. நீ என்ன செஞ்சேன்னு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? இப்போ கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் அவங்க கால் பதிக்க முடியல. கல்வி இல்லை சிறந்த மாநிலமாக இருக்குது. அவன் வந்து படிச்சிடுறான், கேள்வி கேட்குறான், கட்டுக்கதையில் நம்ப மாட்டான், புராண கதையில் நம்ப மாட்டான், பொய்யை நம்ப மாட்டான். கேட்டாலுமே அடுத்து யோசிச்சுட்டு அடுத்த நாள் காலைல பதில் கேட்பான். அங்கே இருக்கிற மக்களை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. கல்வி அறிவில் பெருசாக இல்லை. அவங்கள முடக்கி வச்சிடுறாங்க, பயப்படுறான். அரசியல் ரீதியாக அரசியல்வாதிகள் அங்கே பெரிய அளவில் வேலை பார்க்குறாங்க. இப்போ அன்றைக்கி ராகுல் காந்தி வந்து அந்த அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட்ட விஷயத்தில் வந்து அவர் கையில் எடுக்கலைன்னா 1 கோடி பேர் வாக்களிக்க முடியாமல் போயிருக்கும். அது 1 கோடி பேருமே திட்டமிட்டு இஸ்லாமியர்கள், தலித்துகள், கிறிஸ்தவர்கள், யாதவர்கள் இந்த வாக்குகளை தான் நீக்கியிருக்கிறாங்க. புள்ளி விவரத்தோடு வச்சிருக்காங்க. இப்போ நீக்கப்பட்ட 26 லட்சம் வாக்காளருமே ஏகப்பட்ட குளறுபடி நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்க. டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா வந்து வழக்கு போட்டிருக்காரு. நீக்கப்பட்ட 25 லட்சம் வாக்காளர்லையுமே குழப்பம் இருக்குது.
அப்படி அந்த அந்த வழக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. இதை இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அந்த எஸ்ஐஆர் தூக்கிட்டு தமிழ்நாட்டில் நாங்கள் அதே மாதிரி பண்ண போகிறோன்னு. தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போகிறாங்கிறது இல்லை, ஒரு பெரிய ஒரு குழப்பமாக தான் இருக்குது.
இப்போ குறிப்பிட்ட இந்த பீகார் தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியாக இருக்கட்டும், அது என்டிஏ கூட்டணியாக இருக்கட்டும் அல்லது லாலு பிரசாதோட கட்சியாக இருக்கட்டும், குற்றவாளிகள் எக்கச்சக்கமாக இருக்காங்க.
இல்லை, குற்ற பின்னணி உள்ளவங்க தான் அங்கே அரசியல்வாதியாக இருக்க முடியும். ரெண்டு கட்சியிலுமே வட இந்திய அரசியல்வாதிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நாலு வழக்கு இருந்தால் தான் குவாலிஃபிகேஷனே ஃபஸ்ட்டு. நமக்கு இங்கே படிப்பு இருந்தால் தான் குவாலிஃபிகேஷனு. இங்கே வேட்பாளர் எப்படி பார்த்து ஓட்டு போடுவோம்? அங்கே வந்து குற்றப்பின்னணி உள்ளவன் தான் அரசியல்வாதியாக இருக்க முடியும். இப்போ அந்த இதெல்லாம் சர்வ சாதாரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், யூபியாக இருக்கட்டும், எல்லாருமே ஏதாவது ஒரு குற்றப்பின்னணியில் உள்ள ஆட்களில் வந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அரசியல் கட்சி வருவோம். இது எந்த கட்சி விதிவிலக்கு இல்லை. காங்கிரஸாக இருக்கட்டும், BJP யாக இருக்கட்டும், ஆர்ஜேடியாக இருக்கட்டும், ஐக்கிய ஜனதாதளமாக இருக்கட்டும், எல்லா கட்சியிலையுமே குற்றப்பின்னணியில் உள்ள ஆட்கள் தான் அங்கே அதிகமாக இருப்பான். அப்போ அரசியல்வாதிகள் அந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கே இருப்பான். அப்போ அரசியல் எப்படி தெளிவாக இருக்கும்? இது அந்த வட இந்திய அரசியலினுடைய கலாச்சாரம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த கட்சியில் இருப்பான், அடுத்த நாள் காலம் அந்த கட்சிக்கு போயிடும். தமிழ்நாட்டில் யோசிப்பான், அசிங்கமான மரியாதைக்கு யோசிப்பான். நம்ம கொள்கையோடு இருக்கிறோம், அந்த ஒரு கட்சியில் இருக்கோம், இன்னொரு கட்சிக்கு போனால் மக்கள் சேர்த்துக்கிற மாட்டாங்க. அப்படி பார்க்கவே மாட்டாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் சில கட்சிகள் சில கொள்கை கோட்பாடுகள்லாம் வச்சு பயணிக்குது. அது மக்களுக்கு அவங்களோட கட்சியை பற்றி விவரிக்கிறாங்க, இதுதான் நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க மக்களுக்கு. இது போல் வட மாநிலத்தில் குறிப்பாக இந்த பீகார், உத்தரப்பிரதேஷ் இது போன்ற மாநிலங்களில் இது மாதிரி கொள்கை ரீதியாக மக்கள்கிட்ட முன்வைக்கிறாங்களா?
இல்லை, அப்படி ஒரு காலத்தில் பீகார் இருந்துச்சு. ஜெயபிரகாஷ் நாராயண் மாதிரியான இந்திரா காந்தியை கண்ணில் விரலை விட்டு ஆட்டிய ஜேபின்னு சொல்லுவாங்க, அவருடைய இயக்கம். அந்த இயக்கத்தில் பயணித்தவர் தான் நிதிஷ்குமாரும் லாலு பிரசாத் யாதவும். ஒரு சமூக நீதி போராளி அவர். இந்திரா காந்தியினுடைய அடக்குமுறை எதிர்த்து பெரிய அளவில் போனார். இந்திரா காந்தியை பதவியேற்க விடாமல் கோர்ட் வரைக்கும் போனவர். அங்கேருந்து ஒரு புரட்சி கிளம்பிச்சு. அப்படிப்பட்ட ஒரு மாநிலம் கடந்த 50 ஆண்டுகளில் இப்படி ஆயிடுச்சு. அப்படி ஒரு நல்ல நோக்கத்தோட ராம்விலாஸ் பஸ்வான்னா ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக ஒரு போராளியாக அங்கே உருவானவர். கடைசியில் அவர் பாஜக கூட போய் சண்டை. யூபி எடுத்துங்க, யூபியில் வந்து கன்சிராம் பகுஜன் சமாஜ் கட்சி, அதாவது இந்தியாவிலே ஒரு தலித்திய கட்சி வந்து ஒரு மாநிலத்தை, இந்தியாவின் பெரிய மாநிலத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கட்சி. இன்றைக்கி அந்த கட்சி வந்து இன்றைக்கி இருக்கிற இடம் தெரியாமல் போச்சு. யூபியில் பல முறை ஆண்ட கட்சி, ஒரு இந்தியாவின் பெரிய மாநிலத்தை ஆண்ட கட்சி இன்றைக்கி இருக்கிற இடம் தெரியாமல் போச்சு.
இல்லை, இதை நீங்கள் சொல்கிற அந்த பார்வை அந்த கட்சிகளெல்லாம் வந்து பாஜக வந்து அவங்க மேலே பயணம் செய்கிறதுனால தான் அதெல்லாம் அழிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பாஜகனுடைய வளர்ச்சிக்கு பிறகு அந்த கட்சியில் அடைஞ்சது. பாஜக ரீஜனல் பார்ட்டிஸ், மாநில கட்சிகளே இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டை இப்போ உதாரணத்துக்கு இந்தியா முழுவதும் எடுத்துங்களேன், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே சிவசேனா பால் தாக்கரே உத்தவ் சிவசேனா கட்சி. சிவசேனா இன்றைக்கி எத்தனை பிரிவாக இருக்குது? அங்கே இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் எத்தனை பிளவாக இருக்குது? சரத்பவார் தலைமையில் ஒரு பிளவாக இருக்குது, அஜித் பவார் தலைமையில் ஒரு பிளவாக இருக்குது, சிவசேனா 2 பிளவாக இருக்குது. தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, அதிமுக எத்தனை பிளவாக இருக்குது? நீங்கள் பிளந்து வச்சிருக்காங்க. இப்போ இந்தியா முழுவதும் மாநில கட்சிகளினுடைய ஆதிக்கத்தை ஒழிக்கணும் அப்படின்னு தான் அவங்க பிளான். ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த வேலையை செய்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா இங்கே பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் காலி பண்ணணுங்கிற அவங்க ஒரு தெளிவாக இருக்காங்க. கூட்டணியில் தான் இருக்கிறாரு. நிதிஷ்குமார் ஜெயிச்சிடவே கூடாதுன்னு BJP ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏன்னா நிதிஷ்குமார் கை ஓங்கிருச்சுன்னா நிதிஷ்குமாருடைய ஆதரவோடு தான் இன்றைக்கி தேசிய அளவில் அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. இங்கே மாநிலத்தில் ஸ்ட்ராங்காக உட்காந்தா நம்ம மேலே குடைச்சல் கொடுப்பாரு. மாநிலத்தில் ஒரு பதவி போயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு அமைச்சராக கொடுத்து அங்கே பெர்மனெண்ட்டாக உட்கார வச்சிடலாம் டெல்லியில். அந்த அந்த வேலையும் பார்ப்பாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாநில கட்சிகள் வலுப்பெற்றக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த பார்வையெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலை நோக்கி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்களுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய பேஸ் வந்து அதிகார பகிர்வு இருக்கக்கூடாது, அதிகார குவியல் ஒரு இடத்துல இருக்கணும். அதான் ஏற்கனவே மன்னர் ஆட்சி தான் அவங்களுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா. இந்தியாவில் இந்துக்கள் அல்லாதவர்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், முஸ்லீம்கள், இவங்க வந்து இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கணும். அதுதான் எஸ்ஐஆர், சிஏஏ, என்பிஆர்லாம் வந்து அது அதனுடைய பேக்ரவுண்டில் வர்றது தான். அப்போ இந்தியாவில் அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கணும், அவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை பறிக்கணும், நீ வாழ்ந்துட்டு போய் எங்கேயா ஒரு மூலையில், அவ்வளோதான். இதுதான் அவங்க மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கணும்.
அதாவது காங்கிரஸ், பாஜக இந்த ரெண்டு கட்சியை தவிர நாட்டில் எந்த கட்சியும் இருக்கக்கூடாது.
காங்கிரஸையும் ஒரு கட்டத்தில் முடிச்சிருவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வந்து தேர்தல் முறைக்கு அவங்க மேலே நம்பிக்கை கிடையாது, மாநில பகிர்வில் மாநில அதிகாரத்தின் மீது நம்பிக்கை கிடையாது, சுயாட்சிகள் மீது நம்பிக்கை கிடையாது. அதிகாரம் ஒரு இடத்துல இருக்கணும். ஒரு ஏறக்குறைய அது வந்து ஒரு மன்னராட்சியை போல கொண்டு வரணுங்கிறது தான் அவங்களுடைய அஜெண்டா. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தலில் சிஏஏவாக இருக்கட்டும், மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளை கட் பண்ணுறதா இருக்கட்டும், மாநிலத்து உரிமையில் இருக்கக்கூடிய சில திட்டங்களை மத்திய அரசுக்கு மாற்றினதாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலத்தில் அவங்க பேசியிருப்பாங்க. கொரோனா காலத்தில் டெல்லியிலேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட், இந்த இந்தியா முழுவதும் இன்றைக்கி எவ்வளோ பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க மாநிலமாக தான் சொல்லுவாங்க, மாவட்டமாக தான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இத்தனை மாவட்டம், பீகாரில் இத்தனை மாவட்டம், அப்போ தமிழ்நாடு கூட சொல்ல மாட்டாங்க. இந்தியா முழுவதும் 400 மாவட்டங்களில் இன்றைக்கி கொரோனா, அதில் இந்தந்த மாவட்டங்கள்லாம் இருக்குது. மாநிலத்தை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அவங்க இந்தியா முழுவதும் மாநிலங்களை மாவட்டமாக தான் பார்ப்பாங்க. அது ஒரு மாவட்டம், அவ்வளோதான், ஒரு டிஸ்ட்ரிக்ட். தமிழ்நாட்டில் இது 40 டிஸ்ட்ரிக்ட், 39 டிஸ்ட்ரிக்ட், கேரளாவில் இத்தனை டிஸ்ட்ரிக்ட், நாங்கள் தான் அது கண்ட்ரோல், எங்களுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். இந்த மனப்பான்மை தான். அப்போ மாநில உரிமைகள் சுத்தமாக இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக அதிகாரம் எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் இன்றைக்கி எல்லா வகையிலும் போகிறாங்க.
நன்றி தோழர்.
நன்றி.